எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் நீங்க அங்க 8லிருந்து படிச்சு பாத்தீங்கன்னா மறுபடியும் தண்ணீர் பிரச்சனை தான். அங்க தண்ணீர் பிரச்சனை வரும்பொழுது அதே போல ஆண்டவர் சொல்லுவாரு, நீ கண்மலையை பார்த்து பேசு சொல்லுவாரு. கண்மலைய அடிக்க வேணாம், நீ பார்த்து பேசு. ஆனா இவர் என்ன பண்ணுவாரு? அடிச்சிருவாரு. அடிச்ச உடனே ஆண்டவர் அங்க சொல்லுவாரு, நான் கண்மலையை பார்த்து பேச சொன்னா நீ அடிச்சிட்ட, அதனால் நீ பாலும் தேனும் ஒரு தேசத்தை நீ பார்ப்பாய், நீ போக மாட்டாய் என்று அவ்வளவு பெரிய ஊழி செய்த மோசேக்கு ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதுல ஒரு பெரிய சத்தியம் அடங்கி இருக்குது. 8ஆம் வசனம் வாசிங்க, எண்ணாகமம் 20:8.
நீ கோலை எடுத்துக்கொண்டு, நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடிவர செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலை பார்த்து பேசுங்கள்.
நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடி வர செய்து
அப்பொழுது அது தன்னிடத்துள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார்.
நீ அவர்கள் கண்களுக்கு முன்பாக கண்மலையை பார்த்து பேசுங்கள். என்ன சொல்றாரு? யாத்திராகமம் 17ஆம் அதிகாரத்துல கண்மலை ஆண்டவர் அடிக்க சொல்றாரு. 20ஆம் அதிகாரம் எண்ணாகமம் 20:8 சொல்றாரு, கண்மலை பார்த்து பேச சொல்றாரு. கண்மலையாகிய கிறிஸ்து நம்மளுக்காக கல்வார் சிலுவையில ஒரு தடவை தான் அடிக்கப்பட வேண்டும், மற்ற தடவை நம்ம அறிக்கை பண்ணப்பட வேண்டும்.